மெம்பர்ஷிப் அமௌண்ட் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோ. சில்வர் கோல்டு ஜாயின் பண்ணிக்கோ. என்னடி பண்ணுற? இருடா, உங்கள் அக்கா குளிச்சுக்கிட்டு இருக்கா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவம் தானடா அப்படின்ற மாதிரி அதை பார்த்துட்ருக்கேன். ஓகே பாலா, எடுத்துட்டேன். உனக்கு இன்ஸ்டாவில் பர்சனல் லைவ் வருவேன், ஓகேவா? உன் சொர்க்க வாசலை காட்டு. டெமோக்கு வந்து தங்கச்சி வேணா காட்ட சொல்கிறியா? என்ன பண்ணுவோம் லைவில்? இது என்ன கேள்வி? ஜாயின் பண்ணிட்டு வா. ஓகே ஓகேம்மா, ஓகே. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிளை தொட்டு சீக்கிரம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. கையடி ஆண்டி, மூடு யாருது நக்குது உனக்கு சாமாஞ்சத்தை கூதி. பர்சனல் ஐடி கோல்டு ஜாயின் பண்ணால் பர்சனல் லைவ் இருக்குது. கோல்டு ஜாயின் பண்ணவங்களுக்கு personal live. Private video call எவ்வளவு? கோல்டில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. பர்சனல் லைவ் வரணுன்னா உன்னுடைய இது அனுப்புங்க. எழுநூற்றி பதிமூணு என்னது எழுநூற்றி பதிமூணு? நீங்கள் எந்திரிச்சு உட்காருங்க. வேலை செஞ்சு செஞ்சு ஒரே வலி. மெம்பர்ஷிப் லைவ் டைம் ஜாயின் பண்ணோடனே மெம்பர்ஷிப் லைவ் வருவேன், சரியா? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குமா, அதோட சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன். பர்சனல் லைவ் அமௌண்ட் கோல்டில் ஜாயின் பண்ணிக்கோ. கோல்டில் ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் கொடு. இருக்கும் குமார், இருக்கும். ஓய் செம்மையாக இருக்குது. முளையை காட்டு, முளையில் பால் வருமாடி. ஏன்டா அவன் தங்கச்சிக்கு உங்கள் அக்காவுக்கெல்லாம் வராதா? நல்லா அரை லிட்ரு ஒரு லிட்ரு பாலை குடி அற கறந்து. கோல்டு நல்லா தான் இருக்கும். Gold personal live aunty gold இருக்கும். இப்போ ப்ரைவேட் லைவு. அந்த லைவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன் கொஞ்சத்துக்கு மேலே நீ கேட்க மாட்டியோ? எப்பா ராஜா ராஜா, நீ என்னப்பா ரொம்ப இவ்வளோ பிஸியாக இருக்க? நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. நீ ரொம்ப பிஸியாக இருக்க ராஜா. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதோட கோல்டு லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ராணி நலமா? ராணி நலம். Thank you silver, love you love you love you. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குன்னு அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. முளை தெரிகிறது, தெரிஞ்சால் பாருடா, அதை ஏன்டா சொல்கிற? நேரம் பத்து ஐம்பத். கோல்டில் ஜாயின் பண்ணவே இல்லை. பத்து ஐம்பது ஆனதை மட்டும் சொல்கிற, ஜாயின் பண்ணதை சொல்லு கோல்டில். ராஜா சாப்பிட்டேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல முடியல. ஒரு கிஸ்ஸு கொடு. ஏன் ஒன்றுக்கு மேலே வாங்க மாட்டியா? ஜாயின் பண்ணிக்கோ கோல்டில். இரவு உணவு என்ன சாப்பிட்டீங்க? இரவு உணவு வந்து முட்டை குழம்பு வச்சேன். ஃபைவ் டபுள் நைன் இருக்குமா? மெம்பர்ஷிப் இருக்கான்னு என்ன கேள்வி இருக்குது? ஹாய் சுரேஷ், நல்லா தெரியவில்லை உங்களுக்கு. ஜாயின் பண்ணிக்கோ, நல்லா தெரியும். எனக்கு எப்போ பர்த்டேன்னு கேட்குறியா? எனக்கு வந்து பிப்ரவரி மாதம். ஓகே ராஜா, வரேன். ஒரு கேக்கு கூட தரல போங்க.